யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும்.
போயிட்டு நிறைய.
அரண்மனை கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா? பனியிலும் வெட்ட வெளி வெளியிலும் உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா? குளு குளு அறையில கொஞ்சி கொஞ்சி தவழ்ந்தது குடிசைய விரும்புமா? சிலு சிலு சிலுவென இங்கிருக்கும் காற்று அங்கு அடிக்குமா கிடைக்குமா? பளிங்கு போல உன் வீடு வழியில பள்ளம் மேடு வரப்பு மேடு வயலோடு பறந்து போவேன் பாரு. அதிசயமான பெண்தானே புது சுகம் தேடி வந்தேனே. போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும்.
விடுங்க, இவ்வளோ நாள் வச்சு பாடுங்க. ஊருக்கு.
கொட்டுகிற அருவியும் மெட்டுக்கட்டு குருவியும் அடடடா அதிசயம். கற்பனையில் மிதக்குது கண்டதையும் ரசிக்குது இதில் என்ன ஒரு சுகம். ரத்தினங்கள் தெரிக்குது முத்துமணி ஜொலிக்குது நடந்திடும் நதியிலே. உச்சந்தல சுழலுது உள்ளுக்குள்ள மயங்குது எனக்கு ஒன்னும் புரியல. கவிதை பாடும் காவேரி ஜதியை சேர்த்து ஆடும். அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும். போதும் போதும் உன் பாட்டு புறப்பட போறே நீ பாட்டு. போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும்.
விடு விடு விடு, அந்த பாட்டு விடு, விடு விடு.